Mersal Media நேயர்களுக்கு வணக்கம். இந்திய தேர்தல் ஆணையம் இன்றைக்கு பல்வேறு விமர்சனங்களை பேசுபொருளாக உள்ளது. இது பற்றி கலந்துரையாட நமது நிலையத்திற்கு சமூக ஆர்வலரும் ஜோதிட ஆராய்ச்சியாளருமான திரு ஏகாம்பரேஸ்வரன் அவர்கள் அரங்கிற்கு வந்துள்ளார். வணக்கம். இந்திய தேர்தல் ஆணையம் மற்றும் அதன் செயல்பாடுகளை பற்றி தெரிவிப்போம்.
நன்றி. இந்திய தேர்தல் ஆணையம் அப்படிங்கிறது இந்தியாவுடைய ஒரு மிக முக்கியமான ஒரு அங்கம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது நீதிமன்றம் வந்து எப்படி ஒரு முக்கியமான விஷயமோ அது மாதிரி இந்திய தேர்தல் ஆணையம் வந்து மிக முக்கியமான ஒரு விஷயம். அதாவது இந்தியா குடியரசு ஆனதுக்கு பிறகு ஏற்பட்ட ஒரு மிக முக்கியமான பொருள் என்றால் அது இந்திய தேர்தல் ஆணையம்தான். அதாவது கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியாவுடைய அடிப்படை விஷயமே வந்து மக்களுக்காக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அமைப்பு அப்படின்றத ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு இதுதான். அதாவது இந்த யூபிஎஸ்சி டிஎன்பிஎஸ்சிலாம் இருக்கு பாருங்க, அது வந்து வேலைக்கு ஆட்களை வந்து தேர்ந்தெடுத்து கொடுப்பாங்க. இந்த நபர்கள் வந்து தகுதி உள்ள நபர்களை இவர்களுக்கு இந்த வேலை கொடுக்கலாம் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. அதே மாதிரி மக்கள் விருப்பப்பட்ட ஒரு நபரை தேர்ந்தெடுத்து அறிவிப்பு செய்வது தான் தேர்தல் ஆணையத்தோட வேலை. முதல்ல இது வந்து ஜனங்க தெரிஞ்சுக்கணும். ஸோ அதுக்காக சொல்கிறேன். இப்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் வந்து இந்த சட்டமும் இதுக்கான அமைப்பும் ஏற்படுத்தப்பட்டது. இன்னைக்கு தேர்தல் கமிஷன் அப்படின்னு சொன்னாலேயே ஜனங்க வந்து என்னதான் பண்ணுறாங்க அப்படின்ற லெவலில் இப்போது வந்து இதுவாகி போச்சு. ஏன்னா முன்னெல்லாம் வந்து தேர்தல் கமிஷன் வந்து ஒரு தேர்தல் நடத்துகிறாங்க, அதோட முடிவுகள் வரப்போகுது அப்படின்னு சொன்னாலேயே ரொம்ப ஆர்வமாக இருப்பாங்க. டிவி முன்னாடி உட்காந்துட்டு அஞ்சு மணி நேரம் படம் ஓடிட்டு இருக்கோம், அது நடுவு நடுவில் செய்திகள் வந்துட்டு இருக்கும். அப்போ பார்க்கும்பொழுது அப்பப்போ அந்த ரிசல்ட்டில் சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ ஜனங்க பார்த்து ரொம்ப ஆர்வமாக இருந்தாங்க, ரொம்ப ஒரு இதுவாக இருந்தது. அந்த காலமெல்லாம் முடிஞ்சு போய் இன்றைக்கி எப்போ பார்த்தாலும் ஒரே கட்சி தான் வெற்றி பெறுகிறதா, இல்லை போலியான வாக்குகள் இருக்குது, நபர்கள் சேர்க்கப்படலை, இப்படி பல்வேறு விதமான ஒரு குற்றச்சாட்டுகள் பல எதிர்பார்ப்புகளோட இன்றைக்கி தேர்தல் கமிஷன் இருக்குது அப்படின்றது தான் இன்றைக்கி ஒரு பெரிய விஷயமா இருக்குது. சரி, இந்த தேர்தல் கமிஷன் வந்து வேறு என்னென்ன செய்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஜனங்களுக்கு வந்து வந்து வாய்ப்பளிப்பது அப்படின்றது எல்லா நபர்களுக்கும் வாய்ப்பளிக்கணும் அப்படின்றது தான் அவங்களுடைய முக்கியமான ஒரு அடிப்படை கொள்கை. அந்த வகையில் ஒரு வாக்கு கூட தவற விடக்கூடாது அப்படின்றதும் தேர்தல் கமிஷனுடைய ஒரு முக்கியமான கொள்கையாக இருக்குது. ஆனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய இந்த எஸ்ஐஆருடைய அமைப்பு பார்த்தீங்கன்னா அது வந்து விண்ணப்பமே ஃபில்லப் பண்ண முடியல அப்படின்னு சொல்கிறாங்க. அதை எதிர்த்து வந்து ஒரு அரசியல் கட்சி வந்து சமூகத்தில் கோர்ட்டில் தாக்கல் பண்ணாங்க, இதை இதை தள்ளுபடி செய்யணும் அப்படின்னு. நீதிபதிகள் சொல்லிட்டாங்க, ஒரு ஃபார்ம் கூட ஃபில்அப் பண்ண தெரியலையா உங்களுக்கு அப்படின்னு சொல்லி இந்த வழக்கை வந்து டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த மாதிரியான நிலைமை இருக்கும்போது கடைசியில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஆன்லைன் மூலமாகவே ஃபில்அப் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி கொடுக்கும்போது நிறைய பேர் வந்து ஃபில்அப் பண்ணுறதாக தெரியுது. அதாவது இப்போது அரசியல் சட்டத்தின் மூலமாகத்தான் முதல்ல தேர்தல் ஆணையம் வந்து உருவாகிறது. அது என்னென்னா, இப்போ அரசியல் சட்ட புத்தகத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் வந்து தேர்தல்கள் அப்படின்ற ஒரு பகுதி இருக்கும். அந்த பகுதியில் வந்து தேர்தல் வந்து வைக்கிறதுக்கு தனியாக ஒரு அமைப்பு வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பல்வேறு விதமான சட்டத்திட்டங்கள்லாம் அதில் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த சட்டத்திட்டங்கள்லாம் உருவாக்கப்பட்ட அந்த தேர்தல் ஆணையம் வந்து அந்த அமைப்பு வந்து தனக்குத்தானே என்னென்னலாம் செய்யணும், அலுவலக பணிகள் மூலமாக என்னென்னலாம் செய்யணும் அப்படின்ற இதெல்லாம் இருக்குது. அந்த இதெல்லாம் வந்து எப்படி செய்யலாம் அப்படின்ற பற்றி பின்னால் ஒரு இதில் பார்த்துட்டே வருவோம்.
இந்திய அரசியல் சட்டத்துல தேர்தல் சட்டங்களை பத்தி எங்களுக்கு தெரியப்படுத்துங்க.
நன்றி. இந்திய அரசியல் சட்டத்தின் மூலமாக உருவாக்கப்பட்ட இந்த தேர்தல் ஆணையம் வந்து முதல்ல நாடாளுமன்றத்தின் குழு கூட்டத்தின் மூலமாக உருவாக்கப்பட்டிருக்கு. அதன் பிறகு தேர்தல்கள் நடத்தணும் அப்படின்னு தனியாக ஒரு ஐஏஎஸ் அதிகாரிகள் போன்ற மிக உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடிய நபர்கள் மூலமாக இதுவாகி எல்லாம் வந்தது. சட்டங்கள் அப்படின்ற போது என்னென்னா, தேர்தல் நடத்துங்க அப்படின்ற ஒரு இதுபடி தான் வந்து கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் தேர்தல் நடத்துகிற விஷயத்தில் வந்து அந்த வேட்பாளர்கள் இருக்க பிறகு அரசியல்வாதி வேட்பாளர்கள், அந்த வேட்பாளர்கள் வந்து என்னென்னலாம் அவங்களுக்கு இது இருக்குது, எப்படியெல்லாம் அவங்களாம் பண்ணலாம், எதெல்லாம் அவங்க வந்து பாதிக்கும் பாதிக்காது, மக்கள் என்ன பொறுப்புள்ளவங்களா இருக்கணும் அப்படின்னு சொல்லி சில சட்டங்கள்லாம் இருக்குது. அந்த சட்டங்களோட பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து எல்லாருமே அடிப்படையாக தெரிஞ்சிக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, இப்போது தேர்தல் நடக்குதுன்னு வைங்க, அதில் வந்து ஒரு வேட்பாளர் வருவார். வந்து நான் வந்து உங்கள் வீட்டுக்கு நான் இதை செய்கிறேன், அதை செய்கிறேன், இப்படி பண்ணுறேன், அப்படி பண்ணுறேன், இதெல்லாம் செய்கிறேன் அப்படின்னு வாக்குறுதிகளை கொடுப்பாங்க. இந்த வாக்குறுதிகள் கொடுத்ததுக்கு அப்புறமா அவர் பதவிக்கு வந்துடுறாருன்னு வைங்க, தேர்தலில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு பதவிக்கு வந்துடுறாரு. பதவிக்கு வந்ததுக்கப்புறம் என்னங்க இது வந்து சொன்னீங்களா செய்யலையே அப்படின்னு சொல்லி யாரும் கேள்வி கேட்க முடியாது அப்படின்னு தனி சட்டமே இருக்குது. அதாவது தேர்தலில் வாக்குறுதி கொடுக்கப்பட்டு அவர் வெற்றி பெற்ற பிறகு அவர் அந்த விஷயங்களை செய்யவில்லை என்றால் அவரை கேள்வி கேட்பதற்கு எந்த நீதிமன்றத்திலும் எந்த கேள்வியும் அவரை கேட்க முடியாது அப்படின்னு இந்திய அரசியல் சட்டத்திலேயே ஒரு தனி சட்டமே இருக்குது. ஆகையால் நாம தான் வந்து இது பொறுப்பு அப்படின்னு தான் அம்பேத்கர் வந்து மக்கள்கிட்ட அன்றைக்கே இது பண்ணிட்டார். ஆனால் இன்றைக்கி நிலைமை அப்படி இல்லை. நம்ம எல்லாம் வந்து ஓட்டு போட்டு தான் ஆகணும், ஜனங்களை எல்லாம் பார்த்து தான் ஆகணும், வேண்டியதெல்லாம் சொல்கிறாங்களே சரி இவங்க செய்வாங்கன்னு சொல்லிட்டு இந்த கட்சிக்கு ஓட்டு போடுறது, அப்புறமா வந்து இவங்க சரியில்லைன்னா அந்த கட்சிக்கு ஓட்டு போடுறது, இப்படி மாற்றி மாற்றி ஜனங்க வந்து ஓட்டு தான் போடுறாங்களே தவிர யாருக்கும் வந்து சரியாக கிடச்சதா மாதிரி தெரியல. இது வந்து ரெண்டு விதத்தில் வந்து பார்க்கணும். ஒன்று வந்து அரசியல் சட்டம் மூலமாக பொறுப்பு இருக்கான்னு பார்க்கணும், அது முடியலை. சரி தேர்தல் கமிஷனாவது இருக்குமான்னு பார்த்தா அவங்களும் முடியாது. ஏன்னா அவங்க வந்து தேர்தலை நடத்தி இன்னார் வெற்றி பெற்றிருக்கார்கள் அப்படின்ற ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்துட்டு அத்தோட அவங்க வேலை முடிஞ்சதுன்னு அவங்க போயிடுவாங்க. ஆக மக்கள் தான் வந்து பொறுப்புள்ள நபர்களாக இருக்கணும். இதுதான் வந்து தேர்தல் கமிஷனுக்கான ஒரு அடிப்படை தகுதியில் இருக்கக்கூடிய முக்கியமான விஷயம். இதுக்கு அடுத்து சட்டங்களில் வந்து தேர்தல் கமிஷன் வந்து அவங்களாம் வந்து ஒரு சில சட்டங்களை வந்து உருவாக்கியிருக்காங்க. அதாவது குறிப்பிட்ட வயது உள்ளவர்கள் தேர்தல் ஓட்டு போடலாம் அப்படின்னு. அதுக்கப்புறம் வயசு வந்து முதல்ல இருபத்தொன்று இருந்தது, அதை வந்து பதினெட்டாக கொண்டாந்துட்டாங்க. ஒரு சட்ட திருத்தத்தின் மூலமாக வந்து பதினெட்டை வந்து குறைச்சிட்டாங்க. இந்த பதினெட்டை வந்து நான் வந்து மீண்டும் இருபத்தொன்றுக்கு கொண்டு போகணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். ஏன்னா இருபத்தோரு வயது தான் வந்து ஒரு டிகிரி படித்து முடிக்கிற ஒரு இது வரும். ஸோ அப்போ தான் வந்து ஒரு நபர்களுக்கு ஓட்டு போடுற நபருக்கெல்லாம் வந்து இதுவாகும், தெரியும். ஆ சரி பரவாயில்ல, இவர் போடலாம், இவர் போடக்கூடாது அப்படின்ற ஒரு தெரிய வரும்போது அந்த ஒரு நாலேஜ் வரும். ஸோ அதில் பதினெட்டு அப்படின்றத மீண்டும் இருபத்தொன்று கொண்டு வரணுன்றது ஒரு கேள்வி. ரெண்டாவது, இந்த ஓட்டு வந்து பார்த்திங்கன்னா இது நாள் வரைக்கும் உலகம் முழுவதுமே வந்து பணம் செலுத்தி ஓட்டு போடுதல் அப்படின்ற ஒரு முறையே கிடையாது. எல்லாருக்குமே வந்து இலவசமான ஓட்டு தான் இந்த ஓட்டு. அதனால் வந்து இந்த ஓட்டு வந்து எல்லாரும் இலவசமாக போட்டுட்டு கடைசியில் வந்து எதுவுமே கேள்வி கேட்க முடியாத நிலைமை இருக்கும்போது என்ன இப்படி ஆகுதே அப்படின்னு சொல்லி தான் எல்லாருமே எதிர்பார்க்குறாங்க. இந்த காலகட்டத்தில் வந்து இந்த மாதிரி நிலைமைகள் வந்து இருக்கக்கூடாது, அதெல்லாம் வந்து மாற்றணும். அப்படி பண்ணும்போது சரி ஓட்டு போடும்போது என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னால் அதுக்கு வந்து குறைஞ்சபட்சம் வந்து ஒரு நூறு ரூபாய் பணம் செலுத்தி ஒவ்வொரு வாக்காளரும் ஓட்டு போடணும் அப்படின்றது தான் என்னுடைய கோரிக்கையாக இருக்குது. ஏன் அப்படின்னா, அதாவது இந்திய நிதி சட்டத்தின்படி மக்களுடைய செலவுகள் செய்யப்படும் போது ஒரு குறிப்பிட்ட தொகையை வந்து மக்கள் மூலமாக வசூலிக்கணும், மீதியை அரசாங்கம் தரணும். ஸோ இந்த மாதிரி வந்து வரவு செலவு அப்படின்றது அடிப்படையில் தான் வந்து நிதியியல் கொள்கை வந்து இந்தியாவுக்கு இருக்குது. அதான் அதே சமயத்தில் இப்போ உதாரணத்துக்கு ஒரு பகுதியில் வந்து தேர்தல் நடக்குதுன்னு வைங்க. அந்த தேர்தல் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் ஒரு பத்து கோடி ரூபாய் ஆகுதுன்னு வைங்க. எல்லா தேர்தலும் முடிஞ்சு எல்லா இதுவும் முடிஞ்சதுக்கப்புறம் செலவு கணக்கை வந்து இந்திய அரசாங்கத்திட்ட கொடுப்பாங்க. கொடுத்த உடனே அவங்க என்ன பண்ணாங்க, என்னங்க அது வந்து அரசியல் சம்மந்தப்பட்ட நபர்களும் அதில் இருப்பதுனால பத்து கோடியா பத்து கோடி ஒன்றும் வேண்டாம், சரி இருபத்தஞ்சு கோடி போட்டுப்பா பில்லு அப்படின்னு ஊழல் செய்வதற்கு அருமையான ஒரு வாய்ப்பு இருக்குது. இது வந்து நிறைய ஜனங்களுக்கு தெரியாது. அதனால தான் நம்ம மெர்சல் டிவி மூலமாக நம்ம நேயர்களுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்காக தான் இந்த முக்கிய பதிவே. ஆகையால் இந்த இருபத்தஞ்சு கோடி சொன்ன உடனே என்ன பண்ணுவாங்க, பத்து கோடிக்கான செலவு கொடுத்துருவாங்க, மீதி பதினஞ்சு கோடி அந்தந்த நபர்களுக்கு பிரித்து கொடுக்கப்படும். இப்படி தான் வந்து மக்களுடைய பணம் வந்து பாழாகுது அப்படின்றது தெரிய வருது. ஆகையால தான் அனைவரும் வந்து பணம் செலுத்தி ஓட்டு போட்டால் நாளைக்கு நீங்கள் வந்து எங்களை கேட்க முடியாது அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா பணம் செலுத்தியிருக்கோம், பணம் செலுத்திட்டோம்னா அந்த மக்கள் பிரதிநிதித்துவம் அப்படின்ற சட்டத்தின்படி நான் வந்து இந்த நபருக்கு பணம் செலுத்தியிருக்கிறேன், ஆகையால் அவர் வந்து எனக்கு பதில் சொல்லணும் அப்படின்னு நாளைக்கு நீங்கள் கோர்ட்டில் கேள்வி கேட்கறதுக்கு கூட உங்களுக்கு அது வாய்ப்பாக கிடைக்கும். அதனால் ஓட்டு போடுறதை இவ்வளோ நாள் இலவசமாக போடுறதை நிறுத்திட்டு பணம் செலுத்தி ஓட்டு போடுகின்ற ஒரு முறை கொண்டு வந்தால் நன்றாக இருக்கும் அப்படின்றது என்னுடைய கருத்து.
பணம் செலுத்தி வாக்கு அளிக்கணும் அப்படின்னு சொல்றீங்க. இது வந்து புது முறையா இருக்கு. இது வந்து பயன்பாட்டுல வந்தா மக்களுக்கு என்ன விதமான பலன்கள் எல்லாம் இதன் மூலமா கிடைக்கும்?
நல்ல விஷயந்தான். அதாவது பணம் செலுத்தி ஓட்டு போடுதல் அப்படின்றது வந்து மிகவும் பொறுப்புள்ள ஒரு செயலாக இருக்கும். ஏன்னா யார் ஓட்டு போடுறாங்கன்னே இப்போல்லாம் தெரியல. இருக்கிறவங்க ஓட்டு போடுறாங்களா, இறந்தவங்க ஓட்டு போடுறாங்களா, இல்லை வெளி மாநிலத்தை சேர்ந்தவங்க போடுறாங்களா, யார் எங்கே இருக்காங்கன்னே தெரியலன்ற லெவலில் போயிடுச்சு இப்போது. முன்னெல்லாம் வந்து தேர்தலில் ஓட்டு போடணும்னா கரெக்டாக அந்தந்த இடத்துல இருக்கணும், அது மாதிரி நபர்கள் தான் போகணும் அப்படின்றது இருந்து. இப்போ பணம் செலுத்தி ஓட்டு போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து உரிமை அப்படின்றது ஒன்று வந்துடும். இலவசமாக போட்டுட்டா இலவசமாக போட்டீங்க அப்படி போங்கன்னு சொல்லிடுவாங்க. இப்போ பணம் செலுத்தி போட்டால், அப்பா நான் பணம் செலுத்திருக்கேன், என்னப்பா என்ன நடந்தது, ஏன் இது மாதிரி எல்லாம் செய்யலை, எனக்கு ஏன் இந்த மாதிரிலாம் இருக்குது, நீங்கள் செய்ய வேண்டிய வேலை செய்யலையே அப்படின்னு கேள்வி கேட்குற உரிமை மக்களுக்கு வரும். அதனால தான் பணம் செலுத்தி ஓட்டு போடுறது சிறப்பு வாய்ந்த ஒரு விஷயமாக வருது.
எந்த வகை புதிய ஆலோசனைகள் இந்த தேர்தல் ஆணையத்தை இன்னும் மேம்படுத்துறதுக்கு ஆலோசனைகள் உங்ககிட்ட இருந்தாலும் தெரியப்படுத்துங்க.
அதாவது அதாவது புதிய ஆலோசனைப்படி சொல்லணும்னா, முதல் முதல்ல பேப்பர் மூலமாக தான் ஓட்டு போடுற ஒரு முறை இருந்தது. அந்த முறை வந்து வேண்டாம், கொஞ்சம் அதிகமான வேகமான முறையில் செய்யறதுக்காக மின்னணு ஓட்டுப்பதிவு அப்படின்றது கொண்டாந்தாங்க. அந்த மின்னணு ஓட்டுப்பதிவே வந்து ரொம்பவும் தவறு. ஒரு ஓட்டு போட்டாலும் சரி, எங்கே ஓட்டு யாருக்கு ஓட்டு போட்டாலும் ஒருத்தருக்கு தான் போகுது அப்படின்னு சொல்லி அது ஒரு ஒரு கேள்வியாக வந்து விட்டது. சரி, இப்போ அந்த ஒரு முறையும் அடுத்து திருப்பியும் வந்து அதுலேயே வந்து திருப்பியும் பேப்பரில் ஓட்டு போடுறது தான் வேணுன்ற மாதிரி சொன்னால் அதுக்கு இன்னொரு முறை இருக்குது. அதாவது வந்து இப்போ மிஷின் இருக்கும், ஏவி மிஷின். அந்த மிஷினில் வந்து ஒரு கை வச்சா அந்த கை வச்சா குறிப்பிட்ட நபருடைய விவரங்கள் அடங்கிய ஒரு பேப்பர், அதாவது ஏ ஃபோர் சைஸ் பேப்பர் இருக்கு பாருங்க, அந்த பேப்பர் வந்து கொஞ்சம் ரைஸ் ஆச்சுன்னா அந்த ஒரு நபருடைய விவரங்கள் மட்டும்தான் வரும். அந்த ஒரு பேப்பரை மட்டும் எடுத்து அதுலேயே முத்திரை குத்தி அப்படியே மடித்து ஓட்டு போட்டலாம். இப்போது இதுக்கு முன்னாடி வந்து பெரிய பேப்பராக இருக்கும், அதில் எல்லாருடைய படங்களும் இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு இதில் வந்து முத்திரை குத்தும் போது தவறுதலாக வேற குத்திடுறது, இல்லை ரெண்டு தடவை குத்துறது, ஸோ இந்த மாதிரியான தவறுகள் வந்து அதில் வரவே வராது. அதில் ஒரு நபருக்கு தேர்தல் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த நபருடைய அதாவது ஓட்டு பட்ட தகவல் மட்டும்தான் அதில் வரும். அந்த தகவல் மட்டும் ஒரு பிரிண்ட் வந்துன்னா அந்த பிரிண்ட்டை மட்டும் எடுத்து திருப்பி ஒரு முத்திரை குத்தி அப்படியே மடித்து உள்ளே போட்டோம்னா அந்த இது வந்து முழுமையாக செல்லுபடியாகக்கூடிய ஒரு ஓட்டாக வரும். இப்போது வாக்கு சீட்டு முறை வேண்டும் சொல்கிறவங்க இந்த முறையை பயன்படுத்தலாம். இது வந்து உலகத்திலேயே பல இடங்கள், அமெரிக்காலெல்லாம் பல இதில் இருக்குது. ஆகையால் நீங்கள் அந்த மாதிரி பயன்படுத்தலாம். இந்த ஒரு இது இருக்குது
இது தவிர வேறு என்னென்ன வழிவகைகள்லாம் நமக்கு செய்யப்படலாம், கொண்டு வரலாம்?
அப்படின்னு. இப்போ வந்து முத முதல்ல ஓட்டு வந்து பார்த்தீங்கன்னா குட ஓலை முறையில் வச்சாங்க, அதுக்கப்புறம் பேப்பரில் வச்சாங்க, அதுக்கப்புறம் மிஷினில் வச்சாங்க. இது எல்லாத்தையும் விட மிக அதிகமான ஒரு நிலை வந்து நம்ம நாட்டை செய்ய முடியும். ஏன்னா இந்தியா வந்து எப்போல்லாம் வந்து ராக்கெட் அனுப்பணும்னு ஆசைப்படுதோ அப்போல்லாம் ஒரு ராக்கெட்டை அனுப்பிச்சிக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த அளவுக்கு வளர்ச்சி அடைந்த ஒரு இந்தியா இன்டர்நெட் முறையில் வந்து ஓட்டு போட முடியும் அப்படின்றது ஒரு கருத்து இருக்குது. இதை வந்து ஆரம்பத்திலேயே குரேஷி அப்படின்ற ஒரு I A S officer, election commission officer தான் அவர் ஆரம்பத்தில் அவர் பணி நிறைவு செய்கிற நேரத்தில் சொன்னார், தேர்தல் கமிஷனோட விஷயங்கள் வந்து கொஞ்சம் வளர்ச்சி அடையணும், நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது பல பேர் சொல்லியிருக்கிறாங்க அந்த விஷயத்தை. அதாவது இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒரு எழுபத்தஞ்சி எண்பது அந்த மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த பீரியட்லேயே சொல்லிட்டார் அவர். அவர் என்ன சொன்னார்னா, இன்டர்நெட் எல்லாம் வந்து கஷ்டம் அப்படின்ட்டார். ஏன்னா அப்போல்லாம் இன்டர்நெட்லாம் வந்து வளர்ச்சி அடையலை. ஆனால் இன்னைக்கு என்ன வேணாலும் பண்ணலாம், ஏஐ மூலம் லெவலும் என்னென்ன பண்ணலான்ற லெவல்லாம் இருக்குது. அதனால் வந்து தேர்தல் முறையை வந்து மிக சிறப்பான ஒரு மெஷர் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு ஒரு நல்ல ஒரு வழி இன்டர்நெட் ஓட்டிங் சிஸ்டம் அப்படின்ற ஒரு அமைப்பை கொண்டு வரணும். இந்த முறையில் வாக்குப்பதிவாளர்கள் எங்கே இருந்தாலும் ஓட்டு போடலாம். அதை உலகத்தில் அவர் எந்த ஊரில் இருந்தாலும் அவர் தன்னுடைய தொகுதியில் அவர் வந்து ஓட்டு போடலாம். அதுக்கு வ வழக்கம் போல் ஒரு கட்டணம் ஒன்று வசூலிக்கணும். அப்போ இன்டர்நெட் மூலமாக போடும்போது அவர் உடனடியாக அவர் ஓட்டு போடலாம். இதில் எந்த விதமான மாற்றமோ யாரும் வந்து தவறு தவறு பண்ணுறதுக்கோ எதுவுமே இருக்காது. கை விரல் ரேகை வைக்கிறதுனா கூட வைக்கலாம். இல்லை அவருடைய ஓட்டு பதிவு மூலம் ஓடிபி இந்த மாதிரி எல்லாம் மூலம் பாதுகாக்கப்பட்டு அந்த முறையில் பண்ணலாம். இன்டர்நெட் முறையில் பண்ணணும்னா அவன் தெரியும், ஒன்று அமௌண்ட் தனியாக அவன் சொல்லணும்னு அவசியம் இல்லை. அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு அட்வான்ஸ்டு முறையில் வந்து ஒரு முறையை எடுத்து ஒரு முறை வந்து இந்த இன்டர்நெட் ஓட்டுப்பதிவை வந்து அரசாங்கம் செய்து பார்க்கணும். அல்லது தனியார் நிறுவனங்கள் ஏதாவது வந்து ஒரு மாதிரி தேர்தலை வந்து நடத்தி அந்த மாதிரி பண்ணி பார்க்கலாம். இப்போ பண்ணிங்கன்னா கூடிய சீக்கிரத்தில் முதல்ல ஆரம்பிக்கும் போது அப்படி தான் சொல்லுவாங்க, வந்து இன்டர்நெட்லாம் போடலாம் கஷ்டம், நிறைய பேர் படிக்கல கொள்ளல அப்படின்வாங்க. ஆனால் இன்றைக்கி எல்லார் கையிலையும் வந்து செல்ஃபோன் இருக்குது, ஆதார் கார்டு இருக்குது. இந்த மாதிரி வளர்ச்சி வந்து அடுத்த ஒரு படிநிலை வரும்பொழுது கண்டிப்பாக அவங்க வந்து ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலுக்கு வந்துடுவாங்க. ஸோ அப்போ வந்து அவங்கள பார்க்கும்பொழுது கூடிய சீக்கிரத்தில் இன்டர்நெட் ஓட்டு மூலமாக இந்தியா முதல் முதலாக வந்து செய்திருக்கு அப்படின்ற ஒரு சரித்திர சாதனையை இந்தியா படைக்க வேண்டும் அப்படின்னு கேட்டுக்கிறேன்.
எல்லா துறைகள்லையும் இன்டர்நெட் வந்து மிக வேகமான வளர்ச்சி இருக்கு. அது போல இந்த ஓட்டளிக்கக்கூடிய மக்களுக்கு இன்டர்நெட் வந்து மிகவும் உறுதுணையாக இருக்கும் அப்படின்றது உங்க வாய்மொழி மூலமா தெரிய வருது.
ம்
இப்ப வந்து மக்களாட்சின்ற முறையில ஓட்டு எண்ணிக்கைகள் கொடுத்து தான் நம்ம வந்து தேர்ந்தெடுக்கிறோம். இந்த வகை இல்லாமல் பொலிட்டிக்கல் சிஸ்டத்துல வேற ஏதாவது கொண்டு வர முடியுமா?
ம் முடியும் முடியும் முடியும்.
புதிய அணுகுமுறை.
அதாவது இந்தியாவுடைய அடிப்படை இதுவே வந்து ஓட்டு போட்டு மக்களை தேர்ந்தெடுக்கிறது அப்படிங்கிற ஒரு முறை தான் இருக்குது. இருந்தாலும் பொலிட்டிக்கல் சிஸ்டம் ஆஃப் இந்தியா அல்லது political system of the world அப்படின்னு சொல்லிட்டு உலகத்தில் பல்வேறு நாடுகளில் வந்து பார்க்கணும்னா மன்னராட்சி இன்னும் இருக்குது, பிரசிடென்ட் ரூல் இருக்குது, பிரைம் மினிஸ்டர் ரூல் இருக்குது, இந்த மாதிரி செக்ரட்டரியோட இதெல்லாம் இருக்குது. இந்த மாதிரிலாம் பல்வேறு இதில் இருக்கும் பொழுது நம்ம நாட்டில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுலேருந்து இன்று வரைக்கும் நம்ம வந்து பார்க்குற ஒரே விஷயம், ஒரு அரசியல் கட்சி சரியில்லைன்னா இன்னொரு அரசியல் கட்சி தருது, இன்னொரு அரசியல் கட்சி சரியில்லைன்னா இன்னொரு அரசியல் கட்சியை பார்க்கறது. இந்த மாதிரி மாறி மாறி எல்லாத்தையும் பார்த்து பார்த்து கடைசியில் மக்களாட்சியும் வந்து ஒரு முழுமை பெறலை அப்படின்ற ஒரு நிலையே வருது. இப்போது இந்தியாவில் வந்து ஒரு மாநிலத்தில் எந்த விதமான இதுவும் செய்ய முடியல அப்படின்னா ஆட்சியை கலைச்சிட்டு பிரசிடென்ட் ரூல் பண்ணி போடுவாங்க. அது வந்து ஆறு மாதத்துக்கு இருக்கும். இதே விஷயத்த ஐந்து வருடங்களுக்கு இந்தியாவில் ஏன் கொண்டாடக்கூடாது அப்படின்றது ஒரு கேள்வி. அதாவது ஒரு மாதிரிக்காக இப்போ ஆறு மாதத்துக்கு வந்து பிரசிடென்ட் ரூல் போட்டனால கண்டிப்பாக வந்து எல்லாரும் வந்து எந்த விதமான அரசியல்களோட தலையீடுகளும் இல்லாமல் அதிகாரிகள் சுதந்திரமாக பணியை செய்வார்கள். அப்போது மக்கள் வந்து உடனடியாக போயிட்டு ஒரு அரசாங்க அதிகாரி நேரடியாக பார்த்து என்னங்க எங்களுக்கு தேவையானதெல்லாம் இருக்குது, இது மாதிரி செய்யுங்க செய்யுங்கன்னா அப்புறம் உடனே அவர் வந்து அதுக்கேற்ற மாதிரி விண்ணப்பம் வாங்கி அதை உடனடியாக செய்வார். இப்போ அரசியல்வாதினா என்ன, இப்போதைக்கு தெரிஞ்சது என்னென்ன, தெரிஞ்சவங்களுக்கு மட்டும் செய்கிறது, தெரிஞ்ச தொகுதிகளுக்கு மட்டும் செய்கிறது, இந்த தொகுதியில் இருக்கிற மக்களுக்கு தனியாக செய்கிறது அப்படின்னு தான் போயிட்டு இருக்கு தவிர எல்லா மக்களுக்கும் சுதந்திரமும் ஜனநாயகமும் கிடைக்கணும் அப்படின்றது தான் இந்திய நாடு சுதந்திரம் பெற்றதோடைய அடிப்படை விஷயம். அந்த விஷயத்தை வந்து இப்போ ஒரு மாற்று கருத்தாக ஐந்து ஆண்டுகளுக்கு குடியரசுத் தலைவர் பதவி, குடியரசுத் தலைவருடைய ஆட்சியை ஏன் கொடுக்கக்கூடாது அப்படின்னு அது ஒன்று. ரெண்டாவது, இராணுவ ஆட்சியை அப்படி கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு கருத்தும் இருக்குது. இராணுவ ஆட்சினா கண்டிப்பாக எல்லாரும் வந்து ரொம்ப கட்டுப்பாடு அதிகமாகிடும் அப்படின்னு எல்லாமே பயப்படுவாங்க. ஆனாலும் இராணுவத்தை வைத்து கொண்டு ஒரு ஆட்சி நடத்தி பார்த்தால் என்ன அப்படின்ற ஒரு கருத்து ஒன்று இருக்குது. அதாவது இராணுவம்னா உடனே கட்டுப்பாடு படுத்துறது அப்படின்றது உடனே கண்டுபிடிச்சு விட்டுருவாங்க அப்படின்லாம் கிடையாது. இதெல்லாம் ஒரு அதிகபட்ச ஒரு கட்டுப்பாடு இருக்கும். அப்படி கட்டுப்பாடு இருக்கும்போது நிறைய சமூக பிரச்சனைகள்லாம் தவிர்க்கப்படும் அப்படின்றது ஒரு இதுவானது. இந்த முறையில் கூட நம்ம வந்து முயற்சி பண்ணி பார்க்கலாம். ஆனால் இந்த முறை முயற்சி பண்ணுறதுக்கு எத்தனை பேர் ஆதரவு தரீங்க அப்படின்றத கமெண்ட்ல குறிப்பிடுங்க. அதை பார்த்து நம்ம வந்து மேற்கொண்டு தகவல்கள் சொல்வது பண்ணுவோம்.
தேர்தல் வேட்பாளர்கள் ஒரு வாக்கு வித்தியாசத்தில் கூட ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகள் இப்போ இருந்துட்டு இருக்கு. ஆனா இதை விட இதுக்கு வேற மாற்று முறைகள் கொண்டு வர முடியுமா? இல்லை இது சரியானது முறைதானா இது?
அதாவது இப்போ இந்திய தேர்தல் ஆணையத்துக்கு வந்து ஒரு சட்டம் கொடுத்துருக்காங்க. அதாவது ஓட்டு வித்தியாசத்தில் வந்து எப்படி வெற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றாலும் வெற்றி என்ற ஒரு ஒரு தனி ஒரு வார்த்தை வந்து இந்திய அரசியல் சட்டத்தில் தனியாகவே இருக்குது. இந்த ஒரு வார்த்தை மட்டுமே இந்தியா முழுவதுக்கும் பயன்படுத்தப்படுகிறது. அது எப்படின்னா, இப்போ ஜனாதிபதி தேர்ந்தெடுக்கப்படுகிறார் அப்படின்னா அவர் வந்து ஒரு வாக்கு வித்தியாசத்தில் அவர் லீடிங் வந்தால் அவர் வெற்றி பெற்றார் வரும். அதே மாதிரி உப ஜனாதிபதி தேர்தல் வந்தால் அவரும் வந்து வெற்றி பெற்றார் அப்படின்னு வரும். அதுக்கடுத்து மக்களவை, மாநிலங்களவை, உள்ளூர் ஆட்சி, உள்ளூர் தேர்தல்கள், இந்த மாதிரி இடத்துல கூட எல்லாமே வந்து ஒரு வாக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வரது வந்து கண்டிப்பாக மாற்றி ஆக வேண்டும். ஏன்னா இப்போல்லாம் வந்து மக்கள் தொகை வந்து அதிகமாக இருக்குது. இப்போது தொகுதி எடுத்திங்கன்னா இருபத்தஞ்சு லட்சம் பேர் இருப்பாங்க, இல்லை ஐம்பது லட்சம் பேர் கூட இருப்பாங்க. ஸோ இது மாதிரி இருக்கும்போது இருக்கிற கட்சிகளுக்கு பிரித்தாலே நிறைய இது வரும் தான், இல்லைன்னு சொல்லலை. பட் இருந்தாலும் இந்த வாக்கு வித்தியாசத்தில் வந்து ஒரு ஓட்டு வித்தியாசத்தில் இருக்கிறத வந்து மூன்றில் ஒரு பங்கு அப்படிங்கிற அளவுக்கு வந்து ஒரு மக்கள் சப்போர்ட் இருக்கு அவருக்கு அப்படின்னு காண்பிக்கிற ஒரு இதுதான் இது நார்மலாக வரக்கூடிய இதுதான். ஆனால் இப்போ புதுசாக என்ன பண்ணலான்னா, தேர்தலில் பொறுத்த வரைக்கும் வந்து அரசியல்வாதிகள் தான் வந்து இன்னைக்கு எல்லாம் வந்துட்டு இருக்கிறாங்க. இப்போ ஜனாதிபதி அல்லது கவர்னர் அவங்க வந்து மாநிலங்களவை அல்லது மக்களவைக்கான தேர்தலில் வந்து ஐஏஎஸ் ஆஃபீஸர்லாம் வந்து ரிட்டையர்ட் ஆகிருப்பாங்க ஆயிரத்தி ஐம்பத்தெட்டு வயசுக்கு அப்புறமா. அவர்களை வந்து ஒரு பொது வேட்பாளர் அப்படின்னு சொல்லி அரசாங்கம் சார்பாக அவர்களை வந்து நியமனம் செய்யலாம். செய்து இப்போ ஒரு தேர்தல் வந்து இப்போ நடக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு கட்சி சார்பாக ஒரு ஒருத்தர் நிற்பார், இன்னொரு கட்சி சார்பாக இன்னொரு நபர் நிற்பார். இப்போ மூன்றாவதாக வந்து அரசாங்கமே வந்து ஒரு தனி நபரை வந்து நிற்க நிற்க வைக்கணும். அப்படி நிற்க வைக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா மக்கள் பார்ப்பாங்க, இவ்வளோ நாள் வந்து இந்த ஆறு போட்டு பார்த்தோம் ஒன்றும் கிடைக்கல, இவரு போட்டு பார்த்தோம் ஒன்றும் கிடைக்கல, சரி இந்த புதுசாக கவர்மெண்ட்டோட நபரையே சேர்த்து நம்ம வந்து ஓட்டு போடலாம் அப்படின்ற ஒரு கருத்து வந்து இப்போ நிலவிக்கிட்டு இருக்குது. இந்த மாதிரியான விஷயத்த வந்து நம்ம புதுசாக வந்து திணிக்கும் போது இப்போ இந்த மூன்று ஒரு மூன்றில் ஒரு பங்கு அப்படின்ற ஒரு பங்கை வந்து நம்ம வந்து கொடுத்தோம் அப்படின்னா அப்போ வந்து மக்களோட வாக்குகள் வந்து அரசியல்வாதிகளுக்கு தருவதுக்கு பதிலாக அரசு நியமித்த ஒரு தனிநபருக்கு நமக்கு இதோட போட்டு பார்க்கலாமே அப்படின்ற ஒரு நிலை வரும். அந்த நிலை வரும்போது தான் இந்தியாவுடைய நிகழ்வுகள் எல்லாம் மாற்றங்கள் ஏற்படும். ஏன்னா இந்த தடவும் அவர் தான் ஜெயிக்கிறாரு, போன தடவும் அவர் தான் ஜெயிச்சாரு, இப்படி தொடர்ந்து அவரே ஜெயிச்சுக்கிட்டே இருக்கிறாரு அப்படின்ற அந்த நிலைமை வந்து இப்போ ஜனங்களுக்கு வந்து இது எப்படி சாத்தியம் அப்படின்ற மாதிரி இப்போ கேள்வி வந்துடுச்சு. அதனால வந்து ஒரு புதிய மாற்றமாக வந்து ஒரு மக்கள் வேட்பாளராக அரசாங்கமே நிர்ணயிக்கணும். அப்படி நிற்கும் போது தான் இந்த புதிய மாற்றத்தில் அந்த நபர் தேர்ந்தெடுக்கப்பட்டாருன்னா அப்போ இந்தியாவோட நிலைமை எப்படி இருக்கு, அவர் எப்படி கவர்னரோட அந்த ஆட்சிகள், மக்களுடைய ஆட்சிகள் இதெல்லாம் வந்து அவர் வந்து எப்படி செய்கிறாரு அப்படின்ற ஒரு புதிய பார்வையை வந்து நம்ம பார்க்க முடியும். ஆகையால இப்போ வரக்கூடிய தேர்தலில் கூட அறிவிக்கலாம், அல்லது இன்னும் பின் காலத்தில் கூட அறிவிக்கலாம். அதாவது அரசாங்கம் ஒரு பொது நபரை நிறுத்தணும் அப்படின்றது தான் வந்து இந்த விஷயத்துல ஒரு கேள்வி. இந்த ஒரு மாற்றத்தை வந்து தேர்தல் கமிஷன் கொண்டு வரணும். இப்படி கொண்டு வந்தீங்கன்னா நம்முடைய பிற்காலத்தில் எப்படி நடக்குதுங்கிறத நம்ம பார்க்கலாம்.
இதுவரை இந்திய தேர்தல் ஆணையம் மற்றும் அதனுடைய செயல்பாடுகள், அதை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்ற கருத்தினை விவரித்து விவாத இந்த விவாதத்தில் கலந்து கொண்ட திரு ஏகாம்பரேசன் அவர்களுக்கு நன்றி கூறுகிறோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம். நன்றி.